ஹலோ அஸ்லாம் வலைக்கம் வெல்கம் பேக் டு தஸ்வினாஸ் கிச்சன் இன்று நான் சிறிய ஒரு விலாக் ரூட் பண்ணுறேன் இது நான் மெயின் பாயிண்ட் இல்லை மல்லிகையிறு அங்கே கூறிய மல்லிகை எல்லாம் உண்டு எடுக்க சந்து மேல் பண்ணுறேன் இப்போ மலையத்தில் கொருடிண்டு உண்டு இது ஜாய் எதிர்வரும் ஜார் ஃல் பாம காட்டுற பாமஞ்சி இதர மேல் பெச்சிட்டுமஞ்சி ஜார்தார பூ எடுக்க பூ எல்லாம் தேடன்னு மாத்திர பூண்டு ಮುಕ್ಕೆಲ್ಲ ತೆಲ್ ಬೆಲಿಯಮ್ಮೆಯ ಉಂಡು ಎಡ್ಕಾವ್ ಕಾತುಗ್ ಬೂಂದು ರದ ಚಟ್ಟಿ ಫುಲ್ ಚಟ್ಟಿ ಪೀಸ್ ಆಯಿರ್ കാർ ചട്ടി ഇതിൽ പൂ നല്ല ശിഫ്റ്റ് ആക്കോർ കാത്ത് മലേലേ കാത്ത് ചട്ടി മൂന്നൂർ മൊബൈൽ പാരിലേ

ಮಲ್ಲಿಗೆ ಜಂಡಿ ಮಾಡೋಕ್ಕಿಂತ ಇದ್ರ ನಾನು ಕೊಡ್ಕೊರೆ ಅಂಗಡಿಗೆ ಖಾಲಿ ಜಂಡೆ ಮಾಡೋಕ್ಕಿನ್ನು ಇದು ಸ್ಟಾರ್ಟಿಂಗ್ ಬಾಡವ್ರ್ಕೊತ ತಿಂದು ತಿನ್ನು ಇದು ನಾನು ಅಂಗಡಿ ಕೊಡ್ಕೊರೆ ನೆಕ್ಸ್ಟ್ ಪೊಯ್ತು ಬಂದೆ ಅಂಗಡಿಗೆ ಅದೆಲ್ಲ ಕೊಡ್ತಿತ್ತು ಕೊರಿ ಸಾಮಾನೆಲ್ಲ ಕೊಂಬರ್ ಗಿಂತ ಮಲೆಯಲ್ಲೇ ವೀಡಿಯೆಲ್ಲ ಹಾಕೋ ಗೈತ್ಲ ಇಪ್ಪ ನಾನು ಗರಂ ಮಸಾಲಾರ ಇದೆಲ್ಲ ಬರ್ತು ಬಿಚ್ಚೆ ಅದೆಲ್ಲ ಜಾವ್ಗೆ ಬರ್ತು ಬಿಚ್ಚಿ ತಿಂದೆ ಅದ್ರ ನಾನಿಪ್ಪ ಕೊಡಿ ಹಾಕೋ ಬರ್ತಾ ಇರೋ ಇದನ್ನ ಆರ್ಡ್ರಿಂತ அதான் கரம் மசாலா பஸ்ஸெல்லாம் கடி கடி கரண்ட் கொண்டு கரண்ட் பண்டு அங்கே நம்ம கரம் மசாலா பொடி ஆக்கித்தைத்துரம் மசாலா ரெசிபி பண்ணிங்க நன் சானல் நோண்டு கிரகசங்காதி கன்னட சானல் நோண்டு நோக்காத்தங்க நோக்கோரவா ஸ்பெஷலின் ஆக்கித்ல ஜாவுக்கு பத்திர மீண்ட கறி எட்டிட சில்லி அதுக்கிண்ட் நான் ஃபோன் ஆக்கி கேட்டு அதுக்கு பர்த்தாயிர வந்து அதனெல்லாம் ரெடி ஆக்கி பெச்சிங்க அங்கே பண்டனாரெல்லாம் ரெடி ஆக்கி பெச்சிங்க ல்லாம் ரெடி ஆக்கிட்டுும்ல பத்திர ரெடி எல்லோல்டங்க பண்ணாரு முட்டூ மலை அங்கே பண்ட நேரம் அசலாமலைக்கு பண்ணார் நாங்கள் அளவுக்கு பாக்கு கான்ஸ் நூக்கா பாக்குகாண்ட முக മക്ക നന്നോ മൊബൈല മക്കണ്ടല്ല മക്ക നല്ല കത്തോ വീഡിയോ കാട്ട മൊത്തം ഒന്ന് അഡ്ജി നോക്കി നാഷ്ടാക്ക പൂ പൂ

பாக்குகான்ஸ் இதுதா பிளேட் ஃபுல் டப்பா இதேந்திர முட்டைமா gift கலா खाना கலா என்ன gift my arabic friend give me arabic friend give me arabic friend சொன்னோ கலா பையது சலகு என்ன खाना ஓபன் ஆஹா இந்த ஓபன் பண்ணு நீ கேல gift போனா இப்பாக்கு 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 मार्टेलिन नहीं लगा और तेरे लारा क्या देखा मैं ये बनेगा तेरे पॉल काका वन पिक्चर ना तो ना ना मिलेगी Westr.. मिलेगी ना hey, ना मिलेगी या ना ना दिस तालहरो तालहरो एक एक लगा वन भी लगा तेरे वन वन नहीं है अब ना ना फेवरेट है नहीं कर अपन आते ला आते इन्हें सेडोंडा आते ना नहीं तेरे को पाल न 인데마 무테르누고노 아 어서 걸고다 가 카메라 카카 이 피처르누노 기타 나 피처르누 기타 나니 가 라이트 나라이트 이데 레 이데메노카 어 트랙터

அக்கித்திர பூக்கிட்டு திண்டு மல்லிகல்ல இது ஜண்ட் மடக்கித்தவ ஃபஸ்ட் ஃபஸ்ட் நான் கத்திரமே பூக்கிட்டு இன்னி யாராவ் அது பின்ன உச்சே வெஜ் தம் பிர்யானி ஹாக்கிண்ட்டுள்ள வெஜ் தம் பிர் ரெசிபி நன் சானல் அப்லோட் ஆக்கிர் நோக்காத்தங்க இன்னும் நோக்கோரு மசாலெல்லாம் பாரே நல்ல டேஸ்ட் ஐந்து இதர ரெசிபி நெக்ஸ்ட் அப்லோட் ஆகிறேன் ஆக்கிரோச்சு வெஜ் தம் பிர்னித சைடுக்கு நான் சிக்கன் ஃப்ரைய் ஆக்கி திந்தேன் சிக்கன் ஃபிரைரோ ரெசிபியும் நல்ல சானல் அப்லோட் ஆக்கிடுறேன் அங்கடீர மசாலா யூஸ் ஆகித்தா நான் ஔத்திலே ஹெல் ஆய மசாலா இட்டத்து ஆக்கி சிக்கன் ஃபிரை ஐக்கிற நல்ல டேஸ்ட் டேஸ்டாவது சைடில் சிக்கன் ஃபிரைம் காச்சுல்ல அடி சோ ரூம் தம் பந்து வெஜ் தம் பிர்யானி சோ தம் பத்து இது நல்ல டேஸ்ட் ஆகும் தம் பிரியாணி இப்போ நான் அதை சவ்வாக்கிட்டுள்ள நல்லாய் தர் திண்டு இத ரெசிபி நான் நெக்ஸ்ட் அப்லோடு ஆக்கிறேன் இது கலத்தப்பத்துக்கு நான் அரி இடச்சு வல்ல நான் கல்தப்பா செந்த அது நான் செந்த ஃபஸ்ட்டு கறி நனி அட்டு பின்னே ஆக்காச்சென்று அங்கே சந்திந்த நாங்கள் இப்போ ரைஸ் எல்லாம் ரெடி பிரியாணி வெஜ் தம் பிர்யானி நாங்கள் ஒன்னுக்கு பார்த்தா அதை நங்கப்போ சர்வ் ஆக்கிண்ட்டுன சிக்கன் ஃபிரை நல்லா இட நெண்ட்

நான் எனக்கு கிட்டத்திய ஒரு விலாக்டு டீயாக இருக்கிறேன் இதுட்டா எங்கே ஒரு லைக் ஆக்கோர் ஷேராக்கோர் கமெண்டாக சப்ஸ்கிரைப் ஆக்கோ மறக்கண்டா நாங்கள் எல்லாம் ஒட்டி சேர்த்துட்டு உண்டுலாம் உங்களோட பேரமே ஒரு கல்யாணிட்டு ஒருட்ட பாயில் சோறு எடுக்கிறோம் இங்கே கழிக்கிறதா இன்ஷா இல்லா இன்னும் நான் எங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோல கிட்டேன் அலாமலைக்கும்